நீயல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீயல்லால் தெய்வமில்லை. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் எந்தன் சிந்தை கவர்ந்தாய். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நமக்கு அனைவருக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் கடவுள் முருகக் கடவுள். அந்த முருகக் கடவுளை நாம் வழிபட வேண்டிய ஒரு நாள் தான் நாளைய தினம் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள். பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஐப்பசி மாதத்தோட தேய்பிறை சஷ்டி. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது திதியை வளர்பிறை சஷ்டி அப்படின்னும், பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாளை நம்ம தேய்பிறை சஷ்டி அப்படின்னும் அழைக்கிறோம். நாளைய தினம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம், எந்த துன்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த துன்பங்கள் நம்மை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளை நம்ம வழிபாடு செய்யணும். பட் நிறைய சேனல்ல பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ஒரு கணக்கே இல்லாம அனைத்து வழிபாடுகளையும் அனைத்து நாள்கள்லையும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு கருத்து. தேய்பிறையில எதெல்லாம் நம்மளை விட்டு தேயணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதற்கான வழிபாடுகளை தான் செய்யணும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் தேய்ந்து வளரக்கூடியவர். அவரு அந்த தேய்மான நிலையில இருக்கும் பொழுது நம்முடைய மனதால் இந்த கஷ்டங்கள் என்னை விட்டு போகணும் அப்படின்னு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அது வந்து முழுவதுமாக நூறு சதவிகிதம் நமக்கு வேலை செய்யும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் மனதுக்கு ஆஹ் மனதை ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர். அதனால நம்ம மனதால இந்த கஷ்டங்கள் இந்த துன்பங்கள் என்னை விட்டு போகணும், இந்த கடன் சுமை என்னை விட்டு போகணும், இந்த நோய் என்னை விட்டு போகணும், இந்த வழக்கு என்னை விட்டு போகணும், எதிரி தொல்லைகள் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக வேண்டிக்கலாம். வேலை கிடைப்பது அல்லது திருமணம் நடப்பது, குழந்தை பேறு கிடைப்பது, இதுக்கெல்லாம் நம்ம அதுல இருக்கக்கூடிய தடைகள், எந்த தடைகள் வந்து நம்மளை தடுத்து நிறுத்துதோ, அந்த வேலை கிடைக்கிறதுல இருந்து குழந்தை பிறப்புல இருந்து தடுத்து நிறுத்துதோ அந்த தடைகள் எல்லாம் நீங்கணும். இப்போ ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை அல்லது கர்ப்பப்பையில கட்டி நீர் கட்டி இதனால குழந்தை தரிக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் சரியாகணும், அது வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்க தாராளமாக வேண்டிக்கலாம். ஒரு வீடு கட்டுறதுல அல்லது ஒரு இடம் வாங்குறதுல ஒரு வில்லங்கம் இருக்குது, அந்த வில்லங்கமான ஒரு இடத்த நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த வில்லங்கம் போகணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கலாம். ஸோ இப்படி உங்களுடைய வேண்டுதலை தேய்பிறையில் ஒரு விதமாகவும் வளர்பிறையில் ஒரு விதமாகவும் செய்தால் நிச்சயமாக அது வந்து நமக்கு முழு பலனை கொடுக்கும். முருக பக்தர்கள் நாளைய தினத்துல நீங்க வந்து மாலை நேரத்துல என்னென்ன விஷயங்களுக்காக என்னென்ன தீபம் ஏத்தலாம்னா, வெற்றிலை தீபம் பொதுவாக எல்லாத்துக்குமே நீங்க ஏத்தலாம்.
வீடு கட்டணும், வீடு பாதியிலே நிற்கிது அப்படின்னா செங்கல் தீபம், குழந்தைக்கு பாலாடை தீபம், வேலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா துவரம்பருப்பு தீபம் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். எந்த தீபம் ஏற்றினாலும் அதில் ஒரு சிட்டிகை நீங்கள் சுக்கு போட்டு ஏற்றும் பொழுது அது வந்து தரக்கூடிய பலன்கள் ஒரு மடங்குக்கு பல மடங்காக அதிகரிக்கும். இப்போது நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், நாளை நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே செய்யலாம். தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க. அதே போல் அசைவம் சாப்பிட்டேன், நாங்கள் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டோம் அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யாதீங்க. அதனால தான் நான் முன்னாடி நாளே இதை கொடுக்குறேன். இப்போ நாளைக்கு இதை நீங்கள் செய்ய போறீங்கன்னா தயவு செய்து நாளைக்கு காலையிலலாம் அசைவம் சாப்பிட்டு இதை நீங்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. இப்போ நாம் சொல்லக்கூடிய பொருளை உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படமோ சிலையோ அவருடைய பாதத்தில் மட்டும் வைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எது உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை படிப்படியாக உங்களை விட்டு போவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். ஏன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்த பொருட்கள். சரிங்களா? இப்போ வாங்க என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நீங்கள் முருகனுடைய பாதத்தில் நாளைய தினம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை தான். தேவக்கனி, ராஜகனி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த எலுமிச்சை பழம் நல்லதுக்கும் பயன்படுத்தப்படுது, கெட்டதுக்கும் பயன்படுத்தப்படாது. கோவில்களில் மாலையாக போடுறோம், சூலத்துலலாம் சொருகி வைக்கிறோம், நம்ம எலுமிச்சை பழ தீபம் போடுறோம். அதே நேரத்தில் மாந்திரீகத்தில் ஒருத்தவங்களுக்கு செய்வினையோ கெட்டது செய்யணும்னாலும் இந்த எலுமிச்சை கனியை தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் இந்த எலுமிச்சை கனிக்கு இது நல்லது இது கெட்டது அப்படின்னு பாகுபாடு பண்ணி பிரிக்க தெரியாது. அது வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அது அப்படியே உள்வாங்கிக்கும். ஏன்னா இந்த ஒரு கனி தான் நம்ம அதனுடைய மரத்திலிருந்து பறித்தால் கூட அதற்குள் உயிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது வந்து தேவக்கனி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அதனால இந்த கனியை வந்து நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. நேரம் வந்து முக்கியம் கிடையாதுங்க. நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கீங்க, காலையில் குளிச்சிட்டிங்க, அசைவம்லாம் சாப்பிடலை, இல்லை தலை குளிக்கணும்னு அவசியம் இருந்தால் தலையும் குளிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை எப்போ வேணாலும் செய்யலாம். இரண்டே இரண்டு நிமிடங்கள் தான். நாளைக்கு திங்கட்கிழமை சோமவாரத்தில் இதை நீங்கள் சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு முருகரையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா கை மேல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா கடையிலையும் லெமன் விற்கிது. அதனால இது ஒன்றும் கிடைக்காத பொருள் கிடையாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இது கிடைக்கும். ஸோ இதை வாங்கிக்கோங்க. அதில் சிகப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ மார்க்கரோ ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறத போடுங்க. இது ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஏஞ்சல் நம்பரு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏஞ்சல் நம்பரில் விருப்பம் இருக்குது அப்படின்னா அதை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் எலுமிச்சையை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த பிரச்சனையை எனக்கு போக்கி கொடுப்பா, இதனால நான் ரொம்ப தினம் தினம் நான் வந்து மனசு நொந்து போகிறேன், எனக்கு இந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துடு, எனக்கு உன்னை தவிர வேற யாரும் இல்லை, நீ என்ன திரும்பி பார்க்காட்டினா கூட, நீ என்னுடைய வேண்டுதலை திரும்ப கேட்கலனா கூட நான் உன்னை தவிர வேற யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டேன், நீ ஒருத்தவங்க தான் எனக்கு இருக்கிறீங்க அதனால் இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் வந்து கேளுங்க. எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ கணவர் குடிக்கிறாரு, கணவர் வேற ஒரு பெண்ணோட தீய தொடர்பில் இருக்கிறாரு, அல்லது உறவுகளில் சிக்கல், கருத்து வேறுபாடு இருக்குது, விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, அந்த எண்ணம் மாறணும், கருத்து வேறுபாடு குறையணும், வழக்கு இருக்குது, நோய் இருக்குது, இல்லை நிலம் சார்ந்த பிரச்சனைகள், வில்லங்கம் இருக்குது, இல்லை வந்து எதிர்த்த வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மளை எப்பொழுதும் பொறாமை பார்வையோடு பார்வையாலேயே நம்மளை எரிக்கிறாங்க, அவங்களுடைய தொல்லை போகணும், எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ நம்ம இதை சொன்னதும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் திருமணத்துக்காக செய்யலாமா, வேலைக்காக செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும்னு செய்யுங்க, வேலை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கணும் அப்படின்னு செய்யுங்க நீங்கள், சரிங்களா? அதனால் நீங்கள் எது போகணும், உங்களை விட்டு எது போகணுமோ அதற்காக நீங்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஈவில் நம்பர் அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. இது வந்து ஒரு நல்ல நம்பர், சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு எண் தான் இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்கள் எழுதிட்டு முருகர் படத்துக்கு அடியிலையோ அல்லது சிலைக்கு அடியிலையோ இந்த ஒரு பொருளை மட்டும் வையுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு தட்டுலேயோ அல்லது கிண்ணத்துலேயோ வச்சு கூட வைக்கலாம். இதை மட்டும் வச்சிடுங்க, சரிங்களா? வச்சுட்டு மறுநாள் காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த லெமனை நம்ம கட் பண்ணி, ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அது வந்து அதை உள்வாங்கிக்கும். அதை உள்வாங்கிக்கிட்டு நம்ம அதை வந்து ஜூஸில் கலந்து குடிக்கும் பொழுது அது நம்ம உடம்புக்குள்ளேயும் போயிட்டு அது அந்த பிரச்சனையை நோக்கி நம்மளை செயல்பட ஆரம்பிக்கும். இவ்வளோதான் அதில் விஷயமே. நம்ம வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன்லேயும் சரி, நம்ம என்ன சொல்கிறோமோ நம்ம கையில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் இதற்கு போயிடும், இது உள்ளார போயிடும். ஸோ முருகன் பாதத்தில் வைக்கும்பொழுது அவருடைய அருள் அதில் இருப்பதாக நம்ம நம்பித்தான் ஆகணும். முருகருடைய அருள் இதில் வந்து இரவு முழுக்க ஏறிடும். ஸோ இதை நம்ம குடிக்கும் பொழுது இது வந்து நமக்கு வந்து ஒரு பிரசாதமாக தான் நம்ம நினைக்கணும். ஸோ இது மட்டும்தான் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் காலையிலையோ அல்லது மதியமோ உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வந்து நீங்கள் இதை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.